இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு விட கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்துருனாயா. அதே மாதிரி துணிஞ்சு நில்லு, பேச வச்சிடலாம், அள்ளி படி இழந்துடலாம், அம்பாரம் போட்டு கொடுத்துடலாம், மற்றது அத்தனைக்கு விட கொடுத்துடனாயா. இதை புடிச்சுக்கோ. இப்படியே ததை ஓவரம்பா. அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது.
பேசணுங்க.
பட்டி எத்தனைக்கு நாலா விதத்துல இன்னைக்கு ஈட்டி பாயுது. இதுக்கு விட கொடுக்க முடியாம தலை தப்பிக்குமா தப்பிக்காதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. வாழ வைக்கிறதுக்கு தானே என் பட்டியல் வந்து நிக்கிற. விட போட்டு தந்துடுறப்போ புரிஞ்சுதா? விட போட்டு உனக்கு ஆதாயத்துக்கும் சரி பக்கத்துணையா நின்று உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. 2 வாரம் 3 அமாவாசை வரணுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. ஒண்ணு பயப்பட வேண்டாமாய்யா. முதல்ல அந்த சிக்கலுக்கு விட தர்றேன், அப்புறம் படிப்படியா மீட்டு போ. புரிஞ்சுதா? இந்த அப்படி யா ஒட்டி மகனே, தலை தப்பிமா தப்பிக்காதான் கேட்டுட்டு நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமா இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி இன்னைக்கு பட்டியில வந்து நின்னு பட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு கைவிட்டும் போயிடுது. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஏமாந்த பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி பயப்படாத. என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஈடு முறை போட்டு உன்ற காரியத்தை நடத்தி கொடுத்தாரு. இது சத்தியமா. புரிஞ்சுதா? விஞ்ஞானிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறையா ஒரு மாற்றத்தை தர்றேன். வாரக்கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை கொடுத்து முடிச்சு கொடுத்துறேனப்பா. மலையாட்ட நீ நினைச்சிட்டு இருக்கிற பன்னீரா மாத்தி தர புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? போ வரம்போ. தாயே கோட்டி மகள் இந்த ஆங்கார கருப்புற அண்டி வந்து இன்னைக்கு விடதேடி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. காரியத்தை முடிச்சு கொள்ளாம புரிஞ்சுதா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. அத்தனையுமே இந்த அக்கடி குமுற மாதிரி குமுறி வந்து இன்னைக்கு போனேட்டு சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. எடுத்த காரியத்தை கை கூட்டி கொடுத்து பக்கத்தோணையா நின்று பேர் வாங்கி கொடுத்தார். போ, என்னை நம்பி வந்து நில்லாயா.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? காரி மத்தன இன்னைக்கு ஏனாதானு போய் நிக்குது, எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது, தீராத குறையோட வந்து இன்னைக்கு தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? தொழில் முறையாலும் சரி இல்லத்திலும் சரி நீ கைப்பற்ற முடியாத உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? மீட்டு போடலாம் தகுதிமான இல்லை. என்னை நம்பி வந்துட்டீங்களா? அதுக்கு விட கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. ஆனா முழுமையா நம்பி நிக்கும், புரிஞ்சுதா? ஏனாதானே நின்றுட்டு இருந்தா இந்த ஆங்கார கருப்பு கிட்ட கூட வரமாட்டேன். என்னை நம்பி செலவு பண்ணிட்டு வராத, புரிஞ்சுதா தாயி? 2 வாரம் 3 அம்மாவாசை வந்து என் பட்டியல் நில்லுதாயி, கவலைப்படாதே ஆயா. இந்த ஆங்கார கருப்பு தாயின் தகப்பனுமா நானுக்கும் தகுதி மண்ணில் இங்க விட கொடுக்கல, விங்க நிக்காம பேச, புரியுதா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன், கட்டை உடைச்சு வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன், அம்மாவாசை முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். அப்படி வா போகிறோம். தாயி என்ன வேணும்? கல்யாண காரியம் நடக்க மாட்டேங்குது. இன்னைக்கு நாலா பக்கம் போனாலும் காரியம் முடியிற ஓரத்துல முடியாம நிக்குது. எங்க என்னை நம்பித்தானே வந்துட்டேன், நானுக்கு தைரியமான இல்லை. உத்து போட வேண்டியது எம் பொறுப்பு. இந்த ஆங்கார கருப்பை எல்லாரும் பக்கம் இல்லாம மொன முடியாத முடிச்சு சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா, புரிஞ்சுதா? அதுல குதிரதோ இது அது இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. என்னை நம்பி வந்தாச்சு. இந்த பாலத்து கருப்பை கூட வந்து நிக்கிறேன், பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு 2 வாரம் 4 அமாவாசை வரும், வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெயா, 9 மஞ்ச கொம்பு மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முடிச்சு கொடுத்தேன்னாயா, புரிஞ்சுதா? 43 கிலோமீட்டர்ல வரணும் இருக்குதாயா. தாயி பொட்டி மகள எதிர்பார்த்த காரியம் கை கூட மாட்டேங்குது, உண்டா இல்லையா? அதை கை கூட்டி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மரபொருள சொல்றது புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இப்படியா ஏமாந்த போல பொழைக்கிறது? சரி மீட்டு போடலாமாயா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஊட்டு போட்டு காரியத்தை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. 2 வாரம் 3 அமாவாசை வரும், வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கைப்பற்றி தந்துடுறாங்க. தாயே ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரம் ஆகி போச்சு. இன்னைக்கு காரியமும் எடுத்து சொல்றேன் கேளு, காரியமும் சேதாரமாகி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு உத்து போட்டு எனக்கு காரியத்தை முடிச்சு கொட்டு முளைக்கு சத்தம் பர்டிகுலர் வரணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், உண்டா இல்லையா? அதுவோ காரியம் அத்தனை சேதாரம் ஆகி நிக்குது. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா, கலங்க வேண்டாம். உத்து போட்டு காரியத்தை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரி மண்ணில் தாயி என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று போகணும். வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 20 சந்தனம் இல்லையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி முறையா முடிச்சு முறை போட்டு கொடுத்துறோம். புரிஞ்சுதா?
போமா, டக்கு டக்குன்னு பேசிட்டாங்க.
பக்கத்தில் போகாதீங்க, தள்ளி நில்லுங்க.
ஐயா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறே, பட்டி தடுமாறி போச்சாயா? உண்டா இல்லையா?
ஆமாங்க.
இன்னைக்கு சேதம் சாணேர்னா முளைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து பட்டி அத்தனை இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? ஒரு பணம் வர்றதுக்கு யோசனை பண்ணுது, வந்தா தடுமாறிட்டு போகுது, சும சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு ரெண்டும் தங்கமும் தத்தளிச்சு இன்னைக்கு தடம் போட்டு என்னை பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா. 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 ஆமாப்பா.
உண்டா இல்லையா?
உண்டா?
விட போட்டலாம் ராயா, என்னை நம்பி வந்துட்டீங்களா? தடம் பாரு எப்படி போடுறேன்னு பாரு, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமே.
சரிப்பா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. எதிர்பார்க்கறத முன முடியாத புடிச்சு கொடுத்துருந்தாயா பாத்திரலாம். என்ன நாம்பளும் அவிங்களானே, புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துருந்தாயா, புடிச்சுக்கோ. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியான்றதாங்க படிப்படியா மீட்டு போடலாம். என்னை நம்பி வந்தாச்சுல, இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலிக்கு வாங்குது. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நின்னு விடப்பட்டு தந்துடுறேனாயா. வர்ற வாரத்துக்குள்ளே மாற்றம் பார்த்துக்குவேன். மீட்டு கொடுத்து தங்கத்தாயம் போட்டு கொடுத்தனாயா. இது சத்தியவாக்கு. தாயே ஒன்னும் சமாளிக்க முடியல, விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சாமி. ஆமாங்க சாமி.
இந்த பாவத்து கருப்பு நானுக்கும் தைரியமா நில்லு.
ஆமாங்க
என்னை நம்பி கையேந்திட்டு இருந்த போது உன்னைய பூத்து குழுங்க நந்தமனமா வச்சு உனக்கு தங்க வளத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தனாயா.
ஆமாங்க சாமி.
கொஞ்சம் ஏன்னா தானே உனக்கு வசதி கொடுத்தோன்னே நீ மறந்துட்டியா?
ஆமாங்க சாமி. இல்லைங்க சாமி.
காரியத்தையும் முடிச்சு கொடுத்த, உன்ற செல்வாக்கையும் கொடுத்த, எல்லாம் பண்ணின.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி எல்லாம் நடந்துருச்சு, நீ அப்பங்கிட்ட போக வேண்டியது இல்லை அப்படின்னு நின்னுட்டேன்.
இல்லைங்க சாமி, அப்படியெல்லாம் இல்லைங்க சாமி. நம்ம நினச்சி நினச்சி நம்மளை போட்டா வச்சுட்டு கும்பிடுறோங்க சாமி, படத்தைங்க சாமி.
அப்பப்ப நினைச்சு பாத்துக்கிற. இங்க வரணும்லடா. ஏடா ஓட்டி மகளை கலங்காத, இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறனாயா, ஒன்னும் பயப்படாத.
வர முடியலைங்க சாமி. சாமி.
என்னை வந்து கையேந்திட்டீங்களா வெடிக்கிறதுக்குள்ள மாற்றம், வெடிக்கிறதுக்குள்ளாரிய மாற்றம்.
சாமி. சாமி. சரிங்க சாமி. சரி.
அதே மாதிரி கைப்பற்றி கொடுக்கணும். போ, பயப்படாத போ.
சரிங்க சாமி.
இந்த அடியா
கல்யாண காரியம் சாமி.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இந்தா இல்லையா?
ஆமாம்மா.
இன்னைக்கு காரியம் நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, முட்டியற ஓரத்துல முனம் முடிஞ்சு போயிருந்தாயா.
ஆமா சாமி.
இதை மீண்டு கொடுத்து நல்லபடியா உத்து போட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி, ஆமா.
கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நானுக்கும் தகிரிமான புதுசாவா பிறக்குது. இடத்த சொல்லிட்டா போய் முடிச்சுக்கிறேன், புரிஞ்சுதா? நானுக்கும் தகிரிமான இல்லை, நான் சொல்ற கடுக்கு வரணுமே.
சரி சார், வரேன் சாமி.
என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும் தாயி.
வரேன் சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 20 சந்தனம் பிள்ளையோட என்கிட்ட வந்து முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரி சாமி, வந்தேன்.
வர்ற வாரம் கட்ட உடைக்கிறனாயா.
சரி சாமி.
அவி அது இது இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதை பத்தி கவலைப்படாத.
சரி.
இந்த பாவத்து கருப்ப நான் இருக்கிறேன், முத்து போடுறனாயா.
சரி சாமி.
வாரக்கடு முடிவு மாற்றம் கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
அமாவாசை முடிவுக்குள்ள கல்யாண காரியத்தை முடிச்சு கொடுத்தேன்.
சரி சாமி.
இது சத்தியவா. இதை புடிச்சுக்கோ.
தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? நீ காரியமும் கேதாரமாய் போய் நிக்குது. அது நல்லபடியா முடிச்சு கலசமா சோடிச்சு காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு தேவையில்லாத சிக்கல், அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து அதுல இருந்து பாதுகாப்பு பண்ணி மொன முடியாத என் கையில ஒப்படைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
உண்டா இல்லையா? மொன முடியாம ஒப்படைச்சலாம பாடமும் தப்பிச்சுக்கலாம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு வர்ற வாரம் முறை செலுத்தி மறுதளி பாயிண்ட் போதாயி 3 வாரம் வந்து நின்றுட்டு போ. அதுக்குள்ளாரே பாட்டத்தை கொடுத்து எல்லாம் மாட்டை கைப்பற்றி போடலாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நந்தனை கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாயி முத்துமா காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறோம். அடியா தாயே ஓட்டி வர இந்த பாத்து கருப்பங்கோட்டையில இருந்து வர கேட்டுட்டு நிக்கிறாயா? இல்லையா? நம்புறியா? இப்பதான் நம்புறேன். போன வாரம் கொஞ்சம் 2 மனுஷா வந்தது. புரிஞ்சுதா?
ஆமாப்பா.
முழுமையா பிடிக்கணுமாயா இந்த பாத்து கற்பனை? புரிஞ்சுதா? தாயி ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கற்ப உன்ற கோட்டையில வந்து நானே பரப்பனாயா. இந்தா இதை மென்னு தின்னு முழுங்கிரோன், இதை நீ மென்னு தின்னு முழுங்கிரோன், இதை நீ உரிச்சு தின்னு போடாயா, இதை நீ உரிச்சு தின்னு போடணும். இதை பத்திரமா இதை வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. ஏன்னா ராத்திரி படுக்கிற போது நீ தான் ஒரு இவ்வளவு முழுங்கிடும். புரிஞ்சுதா? பல்லு பட்டுட்டா புள்ள, பல்லு படாம முழுங்குனீன்னா பையன். இதுதான் வரும். என்ன நான் இருக்கிறேனாயா? இந்த புடிச்சுக்கோ. மற்ற தொழில் முறைக்கெல்லாம் அடியா மாறக்கூடாதப்பா.
கனி மாதிரி இருக்கும். கனி.
மறுபடியும் அதோடய பிடிச்சானே ஒன்றும் பயப்பட வேண்டாம், கூட வரப்போ போய். அதே மாதிரி பொண்ணா ஒன்றரை பட்டிக்கு விட கொடுக்கிற நேரம் வந்துருச்சு. நீங்க நிக்க வேண்டாம். ஒண்ணு கூடி கொடுத்து மயில் தோகை அலங்காரம் பண்ற மாதிரி பண்ணி தருப்போம். அடியா பொட்டி மகனே, இந்த அக்கனி குமர மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்ல மத்தன இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கி காரியமும் கை கூடாம நீ காரியம் தடுமாறி போய் நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறாயா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற உண்டா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு உள்ளமும் சரி உடலும் சரி ஒரு பக்கம் கூட வந்தா மறுபக்கம் வரமாட்டேங்கிறாயா? மொத்தத்துல இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. காரியத்தை கை கொட்டி கொடுக்கணும் உண்டா இல்லையா? இதை மீட்டு போடலாம். தகரிமா நெல்லு. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, நான் சொல்ற கெடு போறோம் முடியுமா? கன்னட நாட்டுல இருந்து வந்து கையேந்திரேன் உண்டா இல்லையா? மீட்டு போடலாமாயா? மைசூரு உண்டா இல்லையா? சரி, வாரக்கெடு வேண்டாம், அமாவாசை கெடுவு. என் மட்டியில 4 அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி பசுமாட்டு நெய்யோட கொண்டு வந்து முறை செலுத்தி 20 சந்தன வெல்லம் ஒரு பன்னீர் பாட்டிலோட எங்கிட்ட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை போட்டு நடத்தி விடு. தொழிலுக்கும் சரி உன்ற உத்தரவுக்கும் சரி கூட வந்து நிக்கிறேன். சொல்லுது நெசமா பையா? போ வரம்போ.
அடியா தாயி தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறப்பா. உண்டா இல்லையா தாயி? போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல, அத்தனை பக்கம் போய் இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க. தெய்வமும் கை கொடுக்கல, மருத்துவமும் கை கொடுக்கல. கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்னு பேர் வாங்கி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? தாயும் அப்புறமா நான் இருக்கிற தகுதிமான் இல்லையா? ஓட்டிமாக இந்த ஆங்கார கருப்ப எல்லா பக்கம்லாம் உனக்கு பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு தரனாயா? இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? நீ என்ன அதையெல்லாம் போட்டு உழப்பிட்டு இருக்க வேண்டாம், சிலதெல்லாம் விஞ்ஞானிக்க வேண்டாம். இது என் பொறுப்புல வந்து நில்லு, நான் சொல்ற கடுக்கு வரணும் முடியுமா? என் பட்டிக்கு 2 வாரம் தாயி 4 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி பசுமாட்டுன்னு என்னதாயி ஒரு தேவாதி குறுக்கு வந்து நிக்குது. சரி முறை சொல்றேன் கேட்டுக்கா. 9 கனி தாயி, அரைப்படி பசுமாட்டு நெய், அது போக நல்லா புரிஞ்சுக்கோ, அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், 2 செவ்வாழை பழமா வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து என்கிட்ட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. இந்த பாலத்துக்கு இப்ப வரம் கொடுக்கறனாயா என்னென்னமோ சொல்றாங்கன்னா பயந்துருக்கா, வரம் இல்ல, நம்ம என்ன பண்றது, வலிக்கால் நின்னு போயிருமா, அதெல்லாம் இல்லதாயி. சக்தி வாக்கு என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனப்பா. என்னை முழு மனசா நம்பி நின்னுட்டா போது. அதே மாதிரி காசு பணத்துக்கும் வேலை இல்லை, புரிஞ்சுதா? நானுக்கும் தகுதிமா போ. அது போக சில வேற குறையில மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா தாயி? அத்தனைக்கு வர்ற வாரம் படம் கொடுக்கறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் சொன்ன பொருளோட வந்து செலுத்தி மறந்துலி பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சிடறேன். இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறோம், இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறாய், எடுத்துக்கோ, தொழிலுக்கு வச்சுக்க, செல்வாக்கு போதா என்ன வரமா. அடியா ஒட்டி மகனே, எங்க அங்க தாவர இங்க தாவர எங்க தாவனாலும் தாவர பக்கம் ஒண்ணும் அமைய மாட்டேங்குதா? தொழில் முறையும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு நாலா பக்கம் சேதாரமாகி இன்னைக்கு அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா தொழில் முறையில, உண்டா இல்லையா? அதே மாதிரி காரியத்தையும் நடத்தி கொடு, பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்து மொத்தம் 3 காரியத்துக்கு எங்கிட்ட உத்தரவு கேட்க வந்தியப்பா. 3 காரியத்துக்கு என்கிட்ட உத்தரவு கேட்டு வந்த, 3 காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்றேன். என்ன வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறுபடியும் பாயிட்டு போ. வர்ற வாரத்துக்குள்ளாரையும் சில மாற்றம் தருவேன். முறை செலுத்தணும்னு ரேட்டுக்கு கூட வந்துருவேன். 3 அமாவாசைக்குள்ள அரமனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு தேடி வந்து பிடிச்சுக்கோ, புரிஞ்சுதா? அடியா காரியா அத்தனை சேதாரமாயி போனேட்டு சொன்னதெல்லாம் மனசுல வைக்கல, கவலைப்படாதே.
ஆமாங்க.
தகுதி வந்துருச்சா?
வந்துடுங்க வந்துடுங்க.
நான் இருக்கிற தகுதிமான இல்லை, மழையவே சாட்சி போடலாமப்பா, புரிஞ்சுதா? அப்படிங்கிறது உன்ற காரியம் 3.75 நாளைக்கு முடிச்சு போடுவேன். நம்பி நில்லு. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை வாங்கிட்டு போற, இன்னையிலிருந்து கூட வந்து நின்று முடிச்சு தரேன். நீ முயற்சி மட்டும் பண்ணும், மத்ததை நான் பார்த்து, புரிஞ்சுதா?
ஆ ரைட்.
ஐயா தாயி பொட்டி மகளா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே ரெண்டுமே. இன்னைக்கு எல்லாம் தடுமாறி போயிடுதே. தீராத குறை இன்னைக்கு தீர்த்து கொடுத்து எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி நடக்குது. இதுல இருந்து சிக்கலெல்லாம் மீட்டு கொடுத்து எல்லாம் பூத்து குலுங்க நந்தவனமா காரியத்தை முடிச்சு சந்தோஷமா முடிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? விங்கனிக்காம பேசுறது புரியுதா? இது ஒரு தசை போகுது, அது ஒரு தசை போகுது. அந்த திசை ரெட்டையும் ஒண்ணு சேர்த்து ரெண்டு தசையில் இருக்கிற குட்டையை ஒண்ணு சேர்த்து நல்லபடியா காரியம் நடந்து பேர் வழங்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? மறைக்காம பேசுன்னு சொன்னா மறைக்காம பேசியாச்சு. புரிஞ்சுதா? விங்கனைக்கும் இல்லாம முடிச்சு தந்துருப்போம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? அத்தனை வேத்தி ஒரு கூட்டுல போட்டு விட கொடுத்துடலாமாயா? புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறனாயா? முறையா முடிச்சு கொடுத்துட்றேன். ஒரு பிள்ளையாரு, பிள்ளையாருக்கு பக்கத்துல ஒரு கருப்பை மேசுக்கார கும்பிட்டுட்டு இருந்தியா? போய் கும்பிடு. சொன்னது புரிஞ்சுதா? இந்தடியா போ வரம்பா. ஓடிட்டே போறாளே.
இருந்தாங்க எடுத்து.
ஐயா தாயே உனக்கு எல்லாமே நடத்திட்டு
ஆமாங்கப்பா.
ரெண்டு பேருமே கொஞ்சம் சந்தோஷம் பிரியமா இருக்கோன்னு இன்னொரு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
ஏதா நீ எதை கேட்டு நான் மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன்.
சரிங்கப்பா.
கூடவே வந்துடுறம்பா. கூடவே வந்து முன முடியாத முடிச்சு கொடுத்தனாயா முயற்சி மட்டும் பண்ணு. 3.75 நாள் இவ்வளவு தரேன். புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துறேன், உத்தரவு கொடுக்குறேன். என்னயா பாடுபட்டுட்டு ஒதுங்கி நிக்கிற? பெத்த கண்ணுக்கிட்ட உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவுன்னு வந்து கேட்டுட்டு நின்னுச்சு.
மயில் இரு சாமி, நீ இருந்தா.
உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குறும்போடிட்டு இருக்கிறான் ஐயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
குறும்ப அடிக்கு போடலாம் நம்மளு. புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். அவனை எப்படி காப்பாத்தி கொடுத்தனா அதே மாதிரி தொழில் முறையிலுமே ஈடு போட்டு நடத்தி கொடுத்தர முடிச்சுக்கோ. அது போக இன்னொரு வாரம் கேட்டுட்டு நிக்கிற, வெளியே சொல்லாது.
ஆமாங்கப்பா.
உன்னோட வாயை குறைச்சுக்குவியா? குறைச்சாத்தான் அது நடக்கும், இல்லைன்னா நடத்த முடியாது. எல்லாமே அப்படித்தான். நீயும் இல்ல, எல்லாருமே இருக்கிற வரைக்கும் தெரியாத அருமை, கைவிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். புரிஞ்சுதா? அப்படி போ வர வதை பொண்ணா காரியமெல்லாம் திசை மாதிரி போயிட்டு இருக்குதா? திசை மாதிரி நிக்கிற காரணம் திசையோட்டி கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதா?
ஆமாம் சாமி. சாமி. ஆமாம் சாமி.
பேச மாட்டேங்கிறாள பொண்ணா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
என் பொறுப்பு விட்டுறியா?
விட்டுறேன் சாமி.
நீ சொல்லாதிரு. நான் இங்க என்ற தங்கத்துக்கிட்ட கேக்குறேன், என்ற தங்கத்துக்கிட்ட கேட்க நீ தானே விட கிடைக்காம நின்றுட்டு இருக்கிற பொண்ணா.
சரி சாமி.
என் பொறுப்புல விடு. புரிஞ்சுதா தாயி? என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் ஐயா. புரிஞ்சுதா? அடியா ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். பட்டிக்குள்ள ஜேச்சேன்னு காரியத்தை முடிச்சு தர்ற.
சரி.
எல்லெல்லாம் பங்கமெல்லாம் சில குறை போட்டுட்டு நிக்குது. அந்த கோரைக்கு அத்தனைக்கு விட அது பொன்னாலாச்சு நானாச்சு, என் பொறுப்புல விட்டுரு.
ஆமாம் சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா? நான் பாத்துக்கிறேன் ஐயா. தாயும் சாப்பிடணுமா வர்றம்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், எதிர்பார்த்துட்டு நில்லு.
சரி சாமி. சரி சாமி.
இந்த தாய் போ வரம்பா. ஐயா என்ன வேணும்? எல்லாம் எத்தா கையா நிக்குது, எடுத்த பக்கம் காரியம் கொடுக்கவும் முடியல வாங்கவும் முடியல,
சாமி. ஆமாம் சாமி.
ஆமாம் சாமி, ஆமாம்
திசை மாதிரி நிக்குது.
ஆமாம்
இதுக்கு
ஆமாம் சாமி,
சாமி.
விட குடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
எல்லாரும் உன்ற நல்ல மனசுக்கு, உன்ற நல்ல மனசுக்கு இன்னைக்கு படாத பாடுபட்டுட்டியா இல்லையா?
உண்மையாக சாமி. சரி சரி. ஆமாம் சாமி, உண்மை சாமி.
நல்லவங்களுக்கு தான் சோதனை.
ரொம்ப சோதனையா இருக்குது சாமி.
தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறதாயா கொஞ்சம் நானும் தான் சோதனை போட்டு பார்த்தேன்.
ரொம்ப சாமி சாமி சாமி, நீங்கள் சோதனை போட்டீங்களே.
நீ தானே என் பட்டியல வராம நின்ன.
சாமி.
உண்டா இல்லையா? உண்டா இல்லையா?
நான் இப்பதான் சாமி வரேன்.
நான் இங்க கேட்டுட்டு இருக்கிறேன், உன்னே வந்து கூட நிக்க வைக்கிறேன்.
சரி சரி
புரிஞ்சுதா புரியலையா?
சரி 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 சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா.
சரி
இந்த பால் நான் இருக்கிற திசை தேடி வருது, புடிச்சுக்கோணும்.
சரி சரி சாமி, சரி சாமி, சரி சரி சாமி,
நீதான் ஆதாயத்துக்கு வழி தர்ற, புடிச்சுக்கோ. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அத்தனைக்கு விட மூணே நட என் பட்டியல் வந்து நிக்கிறதுக்கும் முடிச்சு கொடுத்துறேனாயா.
சரி சாமி.
சரி சாமி,
புரிஞ்சுதா? 3 நட இப்படி அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
சரி
3 நட நீ எப்படி வந்து நிக்கிறியா வந்து நில்லு.
சரி
ஒரு நடைக்கு மாட்டா, ரெண்டாவது நடைக்கு பால், மூணாவது நடைக்கு அத்தனையுமே முடிச்சு
சரி சாமி. சரி சாமி.
சரி சாமி,
கொடுத்துருநாயா.
ரொம்ப
ரொம்ப சந்தோஷம்.
போ வரப்போ.
சந்தோஷம்.
அப்பா போ.
ஐயா பொட்டி பகம் எல்லாம் விண்ணம் பட்டி நின்னதெல்லாம் ஒண்ணு சேர்த்தியாச்சு.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு தேன் கூடாட்டு சேர்த்தி வைக்கேன்னு சொன்னேன், சேர்த்தி வச்சுட்டேன்.
ஆமாங்க சார்.
அது போக சில தொழில் முறைக்கெல்லாம் உத்தரவு கேட்டு வந்து நிக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க.
அத்தனைக்கு விட கொடுத்துட்றேன்.
ஆமாங்க சாமி.
இந்த பாலத்துக்கு கருப்ப இன்னைக்கு முறை செலுத்தி முறதளிப்பு வாங்குது.
சாமி.
கண்ணோமலுக்கும் மத்ததுக்கு எல்லாமே கூட கொண்டு போய் கட்டிடு.
சாமி.
புரிஞ்சுதா? என்ற அடியான கேட்டுக்கா, விட கொடுத்துட்றேன். இது சத்தியமா துணிஞ்சு நான் சந்தோஷமா போ வரம்போ.
சந்தோஷம்.
காப்பாத்தி கொடுத்தாச்சுல்ல, அப்புறம் என்ன? செத்து போயிருமா? அது என்னென்னமோ நடக்குது. கால் போயிருமா, கை போயிருமா, செத்து போயிருமா அப்படின்னு புலம்பி நின்னு கையேந்திட்டு வந்த காப்பாத்தி கொடுத்தாச்சு.
ஆமாங்க. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
அப்புறம் என்ன பண்ணலாம்?
அப்பா, எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் உடம்பு கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது.
72 மணி நேரம் இந்தா இதை அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ.
சரி.
மேல் கைகளாம் தேய்ச்சி தனி வாத்து போடு. இதை பாதுகாப்புக்கு வச்சுக்கோ.
சரி.
72 மணி நேரத்தில் விட தரம்பா.
சரி.